ஓகே, கிளம்பலாமா? டைம் ஆச்சு.
கிளம்பு. சத்தியம் ப்ராமிஸ் பண்ணு. என்னென்ன பட்ஜெட்டு பிளான் எதாவது சொல்லு.
என்னத்துக்கு பட்ஜெட்டா? எதுவும் நிறைய தேவையில்லாமல் வாங்க மாட்டேன். மனசை கண்ட்ரோல் பண்ணிப்பேன். அங்கே போய் எனக்கு தேவையான ரொம்ப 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 வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருளை தவிர மற்றதெல்லாம் வாங்க மாட்டேன். எப்படியா இருந்தாலும் 3000 ரூபாய் பட்ஜெட்டுக்குள்ளே தான் இருப்பேன். என் கண்ட்ரோலை மீறி எதையும் வாங்க மாட்டேன். Promise, promise, promise.
சரி.
இப்போ இன்னும் அங்கே போகணும், எடுக்கணும், அங்கே போகணும், இங்கே போகணும், அதுக்கப்புறம் லெட்டர் எடுக்கணும். சீக்கிரமாக போகலாம், டைம் ஆச்சு. உங்களுக்கு போதுமா?
நேரம்
ஏய், இன்னும் நிறைய எடுக்கணும், சீக்கிரம் வா போகலாம்.
மாமா அதை டிசைன் வச்சுக்கிறாங்க வேணாங்க.
இது வைக்கலையா? அப்போ இதுவும் டிசைனா? என்ன பார்க்குறியா? நல்லா இருக்கா? எடுத்துக்கலாமா? இன்னுமே நிறைய எடுக்கணும், எடுக்கவே விட மாட்றாங்க.
இங்கே பாரு கவி, நல்லா இருக்குது.
ஆ ஏய், நானும் ரொம்ப நேரமாக பார்த்துருக்குறேன். என்ன பேப்பர் இது பார்த்துருக்குற?
சாயந்தரம் கடைக்கு போகிறதுக்கு சொல்லியிருந்தேன்ல, ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன்ல, வெறும் 3000 ரூபாய்க்கு தான் வாங்குவேன்னு. அந்த பில்லை பார்த்துன்னு வரேன். 3000 ரூபாய் சொல்லிட்டு 6000 ரூபாய் வாங்கி வச்சுக்கிற. அதெல்லாம் கூட பரவாயில்ல, உன்னை கடையில் தேடி தேடி அலையிறதே எனக்கு எங்களுக்கு வேலையாக போச்சு. சரி அதெல்லாம் கூட விட்டுறேன். ஆனால் அங்கே ஷோகேஸில் வச்சிருந்த ஃப்ளவர் வாஸை பார்த்துட்டு அதுக்கு விற்கிறாங்களான்னு கேட்ட பத்தியா, அதான் தாங்க முடியல.
சரி
உனக்கெல்லாம் 1000 ரூபாய் சொன்னாலும் நீ 2000 ரூபாயில முடிப்ப போல.
சரிடா, வாங்கியாச்சு. இப்போ என்ன அந்த பேப்பரையே பார்த்துருந்தா எல்லாம் கம்மியாயிடுமா? ஏன் போ, எடுத்து வச்சுட்டு.